அனைவருக்கும் வணக்கம். உங்களுடன் ஸ்டாலின். அரசு அலுவலகங்களுக்கு மக்கள் தேடி சென்று வரிசையில் நின்றிருந்த காலம் போய் ஒரு முதலமைச்சர் என்ன செய்ய முடியும்? இந்த ஆட்சி திராவிட மாடல் ஆட்சியில் கல்விக்கு எல்லோரும் கல்விக்கூடங்கள் போன நிலையில் இல்லம் தேடி கல்வி வந்தது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில். மருத்துவத்தை பார்க்க வேண்டும் என்றால் மருத்துவமனைக்கு போன காலம் போய் மருத்துவம் இல்லம் தேடி வந்தது. இன்றைக்கு அந்த வகையில் நகர்ப்புறங்களில் நாற்பத்தி மூன்றும் ஊரக பகுதிகளில் நாற்பத்தி ஆறு சேவைகளை ஒருங்கிணைத்து உங்களுடன் ஸ்டாலின் என்கிற அந்த திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு ஊராக ஒவ்வொரு கிராமமாக இன்றைக்கு அரசு அதிகாரிகள் மக்களை தேடி செல்லுகிறார்கள். இது ஏதோ வெறும் வருமான வரி சம்பந்தப்பட்டது அல்லது ரெவென்யூ போர்டு என்று சொல்லக்கூடிய வருவாய்த்துறை சார்ந்த என்பது மட்டுமல்ல. இதில் ஏறக்குறைய வரி வருவாய் மட்டுமல்ல, வருமானத்துறை, அதை கடந்து நகர்ப்புறம், ஊரக வளர்ச்சி, விவசாயம், வேளாண் துறை, தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மற்றும் பழங்குடியின நலத்துறை, அதை கடந்து ஊரக வளர்ச்சி, குடிசை மாற்று வாரியம், நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் என்று ஏறக்குறைய பட்டியலிட்டால் கிட்டத்தட்ட பதினெட்டு துறையை சார்ந்த அதிகாரிகள் உங்களை சந்திக்கிறார்கள். அது ரேஷன் கார்டு பிரச்சனையா இருக்கட்டும், அல்லது உங்க வீட்டுல பட்டா பிரச்சனையா இருக்கட்டும், அல்லது உங்க வீட்டுல இருக்கக்கூடிய முகவரி மாற்றமாக இருக்கட்டும், இதை எல்லாவற்றையும் அரசு அலுவலகங்களுக்கு போய் சாதி சான்றிதழ் பெறுவதாக, வருமான வரி சான்றிதழ் பெறுவதாக இருந்தாலும் தொடங்கி உங்கள் வீட்டுக்கு பட்டா வேண்டிய நின்றுகிற அந்த வரிசையிலிருந்து இன்றைக்கு மக்களை தேடி அரசு அதிகாரிகள் உங்களை தேடி வருகிறார்கள். இந்த திட்டம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த காலங்களில் இருபதாயிரம் பேருக்கு ஒரு முகாம் என்று நடத்தப்பட்ட நிலையில் பத்தாயிரம் பேருக்கு ஒரு முகாம், ஏறக்குறைய நகர்ப்புறத்தில் மட்டும் நாற்பத்தி மூன்று சேவைகள், ஊரக கிராமப்புற பகுதிகளில் நாற்பத்தி ஆறு சேவைகள் என அற்புதமான ஒரு விரிவான மக்களை தேடி செல்லும் அரசு என்கிற அந்த தலைப்பின் கீழ் உங்களை தேடி முதலமைச்சர் அரசு அதிகாரிகளை அனுப்பியிருக்கிறார். ஓரணியில் தமிழ்நாடு எங்கள் இயக்கத்தவருக்கு உங்களுடன் ஸ்டாலின் பொதுமக்களுக்கு பயன் பெறுங்கள். இந்த திட்டத்தின் மூலம் நீண்ட நாட்களாக காத்து கிடந்த மக்களுக்கு ஒரு விடிவு காலம், குறைந்தபட்சம் இருபது நாள் இருபத்தைந்து நாட்களுக்குள் உங்களுக்கு தீர்வை வழங்க வேண்டும் என்று முதலமைச்சர் அறிவுறுத்தியிருக்கிறார். அந்த அறிவுறுத்தலின்படி உங்களுடன் ஸ்டாலின் என்கிற திட்டத்தின் மூலம் கடந்த காலங்களில் தான் பொறுப்பேற்ற போது இந்த திட்டத்தை தான் மக்களுடன் ஸ்டாலின் என்று தொடங்கினார். அந்த மக்களுடன் ஸ்டாலின் அப்படி என்று தொடங்கியப்பட்ட அந்த திட்டத்தின் நீட்சியாக முதல்வரின் முகவரி, முதல்வரின் முகவரி துறை என்று பல திட்டங்களை தொடங்கி அதன் மூலம் மனுக்களை பெற்று தனி ஐ ஏ எஸ் அதிகாரிகளை நியமித்து அதன் மூலம் விடிவு கொடுத்தவர் இன்றைக்கு மக்களுடன் ஸ்டாலின் என்று சொல்லி உங்களை சந்திக்கிறார், உங்களோடு பயணிக்கிறார். உங்களுக்கான திட்டங்களை உங்கள் வீட்டின் அருகிலேயே இருந்து உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்கிற, நிவர்த்தி செய்கிற ஒரு அரசாங்கமாக இந்த அரசாங்கத்தை மாற்றி இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு தலைவரை ஆதரியுங்கள், திட்டத்தின் மூலம் பயன் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.